என்றெல்லாம் பல அழுத்தங்களை நமக்கு கொடுக்கறதுக்கு அவர்களும் அநியாயக்காரர்கள் அவர்கள் ஈமான் கொல்லாத அநியாயக்காரர்கள் நாமும் அநியாயக்காரர்கள் நாம் ஈமான் கொண்டு குரானுடைய சட்டத்தை பின்பற்றாத அநியாயக்காரர்கள் குரானுடைய சட்டத்தை ஏற்காதவர்களை எல்லாம் மூணு வகையா பிரிப்போம் ஒரு ஆயத்தில் ஒமல்லும் விமா அன்சல் அல்லா அல்லாஹ் இறக்கிய சட்டத்தை யார் நம்பவே இல்லையோ பொகுல ஐக்ககொமல் காஃபிரோன் அவங்க காஃபிர்கள் ஒமெல்லம் யாக கும்பி அஞ்சலா முஸ்லீமாக இருக்கிறான் அல்லாஹ் இறக்கிய சட்டத்தை யார் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரலையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் இப்போ நாமளும் அநியாயக்காரர்கள் அவர்களும் அநியாயக்காரர்கள் ஒரு அநியாயக்காரன் இன்னொரு அநியாயக்காரனுக்கு எதிராக துவா செஞ்சால் பளிக்குமா என்ன யாரெல்லாம் மோடி அழிச்சிரு அப்படின்னு யார் துவா செய்கிறது அநியாயக்காரன் அப்போ ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களாக இருந்தால் எப்படி துவா உடனே கபூலாகும் வக்ஃபுடை சட்டத்தை எடுத்துக்கங்க அவர்கள் கொண்டு வருகிற சட்டம் அநியாயம் ரொம்ப ஆபத்தான சட்டம் எந்த பள்ளிக்கும் உத்தரவாதம் இல்லை அதான் அந்த சட்டம் நான் அதே நேரத்தில் வக்ஃபு சொத்துக்களை இந்த உம்மத்து எவ்வளவு அநியாயமாக எத்தனை பேர் அதை தவற ஆட்டையை போட்டிருக்கிறாங்க அப்போது இங்கே அநியாயக்காரர்கள் நாமளும் அநியாயக்காரன் அவனும் அநியாயக்காரன் அப்போ அல்லாட்டை பழிக்கிறதுங்க இப்போ இந்த தலாக்குங்கிற இந்த சூறாவில் எல்லாம் அவ்வளோ அழகான சட்டங்களை சொல்கிறான் இப்போ நம்ம அதற்கு முன்னால் திருமண வாழ்க்கை அது எப்படி இருக்கணும் கணவன் மனைவிடையே அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்போ திருமண வாழ்க்கை வந்து தொடர்வதை மார்க்க விரும்புது சொர்க்கத்திலையும் கூட நீங்கள் உங்கள் துணைவியரோடு சொர்க்கம் போங்கன்னு தான் சொல்லப்படும் அப்போ அதை தான் மார்க்க விரும்புது கடைசி கட்டமான ஒரு தீர்வு தலா அந்த தலாக்குக்கு வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த சூறாவில் சொல்கிறான் முதல்ல திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை குறித்த ஒரு பொது அறிவு எல்லாருக்குமே வேண்டும் இங்கே இருக்கிற வாலிபர்களுக்கு மட்டுமல்ல பிரச்சனை வந்தால் பிரச்சனையை நாம் எப்படி தீர்க்கிறது என்று எல்லா பெரியவர்களுக்கும் தெரியணும் கணவன் வீட்டாரும் சரி பெண் வீட்டாரும் சரி எல்லாரும் தெரியணும் அதனால தான் முதல்ல நான் அதை பற்றி சொல்லிட்டு இந்த தலாத்தில் அல்லா என்னென்ன சொல்கிறாங்கிறத நினைவூட்ட விரும்புகிறேன் இல்லற வாழ்க்கை கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை இருக்குது குரானில் அல்ல அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஓமை என்ன சொல்லக்கும் அஞ்சும் அன்சும் லிபாசு இல்லை நீங்கள் அவர்களுக்கு ஆடை அவர்கள் உங்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் திருமலையில் சொல்லி காட்டுவான் புலமாக்கள் இந்த ஆடை என்பதை வைத்து பலவிதமான விளக்கங்கள் தருவாங்க ஆடை தான் ஒரு மனிதனுக்கு அழகு ஆடை தான் ஒரு மனிதனுக்கு கம்பீரம் அப்படியானால் திருமண வாழ்க்கை தான் மனிதனுக்கு அழகையும் கம்பீரத்தையும் தருது திருமணமான மனிதன் தான் இஸ்லாத்தினுடைய பார்வையில் முழு மனிதன் ஆகாத மனிதன் அரை மனிதன் ரசூல் சல்லாலை சொல்லவங்க உங்களில் தீயவர்கள் ஆகாதவர்கள் திருமணம் செய்யாதவர்கள் தான் உங்களில் கெட்டவர்கள் அப்படி அப்போ ஒரு மனிதனுக்கு துணை இல்லாமல் இருக்கவே கூடாது அப்போ திருமணமான மனிதன் நிறைவடைந்த மனிதன் அப்போ ஆடை எப்படி கம்பீரத்தை தருதோ அது மாதிரி இரண்டாவது ஆடை நம்முடைய உடம்பில் உள்ள எத்தனையோ குறைகளை மறைக்குது நம்ம சட்டையை கழிட்டு இருந்தால் பல பேருடைய உடம்பில் பலவிதமான காயங்களுடைய வடுக்களை பார்க்கலாம் பலவிதமான சில அடையாளங்கள் அறிகுறிகள் இருக்கலாம் ஆடை எல்லாத்தையும் மறைச்சிருது உள்ள என்ன இருக்குது யாருக்கும் தெரியாது கணவன் மனைவி அப்படி தான் ஒருவர் மற்றவருடைய குறைகளை மறைக்கணும் ஒருவர் மற்றவரது குறைகளை சொல்லக்கூட தன் மனைவியை பற்றி அடுத்தவர்கள்ட்ட குறை சொல்லக்கூடாது தான் கணவனை பற்றி அடுத்தவர்களிடத்தில் ஒரு பெண் குறை சொல்லக்கூடாது ஆடை மாதிரி இருக்கணும் அவருடைய குறையை இவர் மறைக்கணும் இவருடைய குறையை அவர் மறைக்கணும் ஆடைக்கு இது ஒரு அர்த்தம் மூணாவது என்ன ஆடை நல்லா சொன்னதிலிருந்து ஆடை அழுக்கான யாரும் தூக்கலாம் குப்பையில் தூக்கி போடுறதில்லை அதை தான் என்ன சிரம் சுத்தம் பண்ணி மறுபடியும் போட்டுக்கிறோம் கணவன் மனைவி வாழ்க்கையிலேயும் சின்ன சின்ன நெருக்கல் நெருக்கடிகள் வரும் சில சில சங்கடங்கள் வரும் அந்த சங்கடங்கள்ங்கிறது அழுக்கு மாதிரி தான் அழுக்கான ஆடைய கோபத்தில் எரிச்சப்பட்டு யாரும் எரிக்கிறதில்ல தூக்கி போகிறது இல்லை அதே மாதிரி தான் கணவனிடமிருந்து மனைவியிடமிருந்து சங்கடங்கள் வருகிற போது அந்த சங்கடங்களை எப்படி தொடக்கிறது அதை எப்படி நீக்கிறது அதற்கான வழிகளை பார்க்கணுமே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணுமே தவிர உடனே தூக்கி எரிஞ்சிடக்கூடாது என்பதையும் எல்லாம் தருகிறான் ஆடை என்று சொன்னதுலேருந்து ஒரு மனிதனுடைய உடம்புக்கும் ஆடைக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்குது ஆடை எவ்வளவு நெருக்கமாக இருக்கு பாருங்கள் அதே மாதிரி தான் கணவன் மனைவி நெருக்கமாக இருக்கணும் கணவன் மனைவி எவ்வளவு காண ஆளாக நெருக்கமாக தான் இருக்கணும் அதனால தான் மார்க்கை ரொம்ப பிரிஞ்சுருக்கக்கூடாது கணவன் சம்பாதிக்கவே சென்றாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தடவை மனைவியை சந்திக்க வரணும் ரொம்ப பிரிந்திருப்பது என்பது கூடாது கணவன் ஊரில் இருக்கிறான்னு சொன்னால் நண்பர்களோடு கோ செலவிடுகிற நேரத்தை விட மனைவியோடு செலவிடுகிற நேரம் அதிகமாக இருக்கணும் இன்றைய வாலிபுர்கள் அதில் தான் தவறு செய்கிறான் வெளியில் சம்பாதிக்கிறான் கொள்கிறான் ஊருக்கு வந்தால் அரட்டடிக்கிறது போகிற நண்பர்களோடு ராத்திரி வீட்டுக்கு போகிறதே பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறது இப்போ இது என்ன வாழ்க்கை மனைவியோடு நெருக்கங்கிறதே இல்லை நவிசல்தான் செல்லவங்க தன்னுடைய எல்லா நபித்துவ பணிகளுக்கும் மத்தியில் எல்லா நபித்துவ பணி அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும் யோசிச்சு பாருங்கள் அத்தனை வேலைகளுக்கு மத்தியில் எல்லா மனைவியரோடும் தினமும் கணிசமான நேரம் கொடுப்பாங்க கணிசமான நேரம் அசருக்கு பிறகு எல்லா மனைவியர் போயிட்டு வருவாங்க எல்லா மனைவி மார்ட்டையும் இன்னைக்கு அது யார்டையுமே இல்லை பல பிரச்சனைகளுக்கான காரணங்கள்ல அதுவும் ஒன்று அப்போ மனைவி இடத்துல நெருக்கமாக இருக்கணும் அந்த நெருக்கத்துக்கு தடையாக யாரும் இருக்கக்கூடாது இந்த அளவுக்கு உலமாக்கல் சொல்லுவாங்க வீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் இஷா தொழுதுட்டால் மனைவியோடு ரூமுக்கு போயிடணும் சில குடும்பங்களில் பெற்றோர்கள் சீக்கிரம் மருமகள்கிட்ட போயிடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி அப்போ தான் எல்லா பேச்சையும் அவன்கிட்ட பேசுறது தேவையில்லாத பேச்சு எல்லாம் பேசுகிறது பத்து மணிக்கு அனுப்ப வேண்டியவொன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் என்ன சிறுது உட்கார வச்சு பேசுகிறது இது சில பெற்றோர்கள் வேணுமென்றே செய்கிறதை கூட பார்க்கலாம் இஷாவுக்கு பிறகு மார்க்கம் பொழுதுபோக்க விரும்புகிறது இல்லை இஷாவுக்கு பிறகு பேசிகிட்ருக்கவே கூடாது ஆனால் இஷாவுக்கு பிறகு கணவனும் மனைவியும் மட்டும்தான் பேசணும் வேற யாரும் பேசக்கூடாது பொழுதுபோக்குக்கு மார்க்கத்தில் நன்மை இல்லை ஆனால் கணவன் மனைவியுடைய பொழுதுபோக்கு மார்க்கத்தில் விவாதத்து கணவனும் மனைவியும் சிரித்து பேசுனா வணக்கம் கணவனும் மனைவியும் விளையாடி கொண்டு தான் வணக்கம் மார்க்கத்தில் பெருமானார் அரசில் தான் சொல்லுவாங்க எல்லா பொழுதுபோக்கும் வீணானது மூன்றை தவிர எல்லா பொழுதுபோக்கும் மார்க்கத்தில் வீணு தான் மூணை தவிர அம்பரிகிற பயிற்சி அதெல்லாம் போர் பயிற்சி குதிரை ஏற்றம் கணவன் மனைவி விளையாடுவது அப்போ ஆடை என்று எல்லாம் சொன்னதிலிருந்து அந்த நெருக்கம் இருக்குது இல்லையா அதில் இடைவெளி வரவே கூடாதுங்கிறத மார்க்கம் என்ன செய்கிறது விரும்புகிறது அதே போல தான் ஆடைன்னு அல்லா சொன்னதிலிருந்து நம்ம உடலுக்கும் ஆடைக்கும் மத்தியில் வேறு பொருள் இருந்தால் என்ன செய்வோம் ஒரு பூச்சி விழுந்துருச்சு ஆடைக்கும் உடம்புக்கும் மத்தியில் அதை தூக்கி உடனே போட்டுருவோம் போட்டாகணும் அதே மாதிரி தான் இந்த கணவன் மனைவிங்கிற ஆடைக்கு மத்தியில் அந்நியர்கள் யாரும் குறுக்க வர அனுமதிக்கக்கூடாது பல பேர் செய்கிற தவறு என்ன தான் வெளியில் இருப்பான் தன்னுடைய நண்பன்ற சொல்லி மனைவியுடைய தேவைகளை நிறைவேற்ற சொல்கிறேன் இதை மார்க்க விரும்புகிறதுல இது ரொம்ப ஆபத்தானது நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாமே வீட்டு வாசல் வரைக்கும் தான் வீட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது அப்போ அது உள்ளே வரக்கூடிய புழுப்பூச்சி மாதிரி அது அது ரொம்ப ஆபத்தானது நம்ம தொடர்பு நம்ம மனைவிக்கு வரவே கூடாது நம்முடைய நண்பர்களுடைய பழக்கம் அங்கே வரக்கூடாது இதெல்லாம் ஆடை என்பதன் மூலமாக நல்லா என்ன செய்கிறான் உணர்த்துறான் இப்படி மார்க்கம் வந்து கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான உறவாக சொல்லுது வீட்டுக்கு வருகிற போது ஆண்கள் வந்து ஒரு கமாண்டர் மாதிரி வரக்கூடாது வீட்டுக்கு வந்தால் நம்முடைய மனைவி மக்கள் சந்தோஷப்படணும் நாம் வெளியே போயிட்டு எப்போ வர்றோம் என்று காத்திருக்கணும் சனியாக வந்துடுச்சுன்னு நினைக்கக்கூடாது அப்படி பல பேர் இருக்கிறாங்க நம்ம போனால் சந்தோஷப்படணும் நிமிஷில் தான் சிலவங்க எப்போ வீட்டுக்குள் போனாலும் வெளியில் நடந்த எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க சிரித்து கொண்டே தான் போவாங்க நியாயசாரந்தானவங்கள்ட்ட மற்ற மனைவிமார்கிட்ட கேட்டாங்க நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் என்ன செய்வாங்க உள்ளே வரும்போதே மிஸ்லாசம் செஞ்சுட்டு தான் வருவாங்க நீங்கள் வெளியில் கண்டதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அதே துர்வாடையோடு வீட்டுக்குள்ளே போய் பேசுவீங்க போய் வீட்டை நம்ம அப்படி எதையும் சாப்பிட்றவங்க இல்லை அவங்க தூய்மையானவர்கள் மனம் மிக்கவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க வீட்டுக்கு போகிறப்போ உன் பல்ல சுத்தம் பண்ணிவிட்டு போ மனைவிட்ட பேசும்போது உன்னிடமிருந்து எந்த வாடையும் வரக்கூடாது உள்ள நுழையும் போது நமிசலாக சொலவங்க சிரித்த முகத்தோடு தான் போவாங்களே தவிர வெளியில் ஆயிரம் சங்கடங்கள் நடந்துருக்கும் அதை காட்டவே மாட்டாங்க வீட்டுக்குள்ளே அப்போ ஒரு கணவனும் அப்படி தான் இருக்கணும் மனைவி அப்படி தான் கணவர் வீட்டுக்குள்ளே வருகிற போது இன்முகத்தோடு எதிர்கொள்ளணும் அவங்கள சந்தோஷமாக எதிர்கொள்ளணும் சுருக்கமாக சொல்லப்போனால் நம்முடைய மார்க்கம் திருமணத்திற்கு முன்னால ஒரு ஆண் பெண் காதலிப்பதை ஹராமுங்குது திருமணத்திற்கு பிறகு காதலிப்பதை இவாதத்துன்னு சொல்லுது நீங்கள்லாம் திருமணத்திற்கு பிறகு காதலிக்கக்கூடியவர்களாக இருக்கு திருமணத்திற்கு முன்னால் காதலிக்கிறது ஹரான் திருமணத்திற்கு பிறகு ஒருவர் மற்றவரை என்ன செய்யணும் காதலிக்கணும் கணவனுக்கும் மனைவிக்குமான உறவு என்பது அரசனுக்கும் பிரஜைக்குமான உறவல்ல அடிமைக்கும் எஜமானனுக்குமான உறவல்ல கணவனுக்கும் மனைவிக்குமான உறவு எஜமான அடிமை மாதிரி கிடையாது ஒரு காதலன் காதலியை போல தான் ஒரு ஹபீப் மகபூவை போல தான் அப்படித்தான் மார்க்க என்ன செய்கிறதுன்னு சொன்னால் இந்த உறவை வந்து வர்ணிக்குது ஒரு பெண்மணி நிக்காகி அடுத்த வீட்டுக்கு வருகிற போது அந்த பெண்ணை வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டார் எப்படி பார்க்கணும் ஏன்னா இன்னொரு வீட்டில் பிறந்து அந்த வீட்டில் வளர்ந்து அந்த பெண்ணை நம்மள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க ஏன்னா பல மாமனார் மாமியாரும் தவறு செய்கிறாங்க எனக்கு எல்லா கவுன்சிலிங் கிளாஸ் நிறைய நடத்துகிறாங்க அதில் திருமணம் ஆனவங்க ஆக போகிறவங்களுக்கு வைக்கிறாங்க அவங்களுக்கு வைக்க தேவையில்லை மாமனார் மாமியாருக்கு வைக்க இவங்களுக்கு தான் கவுன்சிலிங் இருக்குன்னு தவிர நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களாம் நல்லா தான் இருப்பாங்க அவங்களுக்கு தான் கவுன்சிலிங்கே தேவை மணிக்கணக்கில் அந்த அளகளை கூப்பிட்டு தான் பேசணும் ஒரு பெண் நம்ம வீட்டுக்கு வந்தால் அந்த பெண் எப்படி வர்றா ஒரு பெண்மணி சொன்னாங்களாம் ஒரு தன்னுடைய கணவன்கிட்ட கேட்டாங்களாம் நிக்காகி முத முதலாக ஒரு பெண் தன்னுடைய தாய் வீட்டிலிருந்து வெளியேறும்போது அந்த குடும்பத்தினுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாங்களாம் இப்போ அவங்க சொன்னாங்களாம் எனக்கு எப்படி தெரியும் நாங்கள் ஆண்கள் நீங்கள் பெண்கள் கல்யாணம் ஆகி வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த பெண்ணுடைய உணர்வு குடும்பத்தார் உணர்வு எப்படிங்கிறது உங்களுக்கு தானே தெரியும் அந்த அம்மா சொன்னாங்களாம் ஒரு வீட்டில் இறந்து போன ஒருத்தருடைய ஜனாசா வெளியே போகும்போது அந்த குடும்பத்தினருடைய உள்ள எப்படி இருக்குமோ அப்படித்தான் ஒரு பெண் தன் க தாய் வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இருக்கும் வித்யாசைன்னு ஜனாசாவை எல்லோரும் தூக்கிட்டு போகிறோம் இது ரெண்டு காலம் நடக்கிற ஜனாதா வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னு சொன்னாங்க உண்மையாக இல்லையா சகோதரர்களே ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்கி அந்த பெண்ணை இன்னொரு குடும்பத்தில் ஒப்படைக்கிறாங்கன்னா இந்த பெண் வளர்ந்தது இந்த பெண் வீட்டில் உள்ள பழக்க வழக்கம் வேறு விதமாக இருக்கும் அந்த பெண் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டோட எல்லா சூழ்நிலையும் ஒரு மணி நேரத்தில் ஒரே நாளில் விளங்கிறணும் புரிஞ்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லை அவங்க வீட்டு சமையல் வேறு மாதிரி இருக்கும் அவங்க வீட்டு பக்கம் வேறு மாதிரி இருக்கும் அந்த பெண்ணிடத்தில் அழகான முறையில் தான் சொல்லிக் கொடுக்கணும் மாமியார் தன்னுடைய மருமகளை மகளான் மகளேன்னு அழைக்கணும் மக மாமியாரை தாயின் கூப்பிடணும் அவங்களுக்கு மத்தியில் மாமியார் மருமகங்கிற உறவு ஆதிக்கத்தை காட்டுது ரெண்டு பேரில் யாருனாலும் மேலே வந்துடலாம் யாருனாலும் மெகிக்கணும் ஆதிக்க உறவு இல்லை தாய் மகனுங்கிற உணர்வு தான் இங்கே முக்கியமானது ஒரு சம்பவம் உண்டு நடந்ததாக உடநாட்டில் சொல்லுவாங்க வடநாட்டில் இந்த ஹக்கீம்கள் இருப்பாங்க நாட்டு வைத்தியர்கள் அவங்கள ஹக்கீம்னு சொல்லுவாங்க ஒரு நாள் ஒரு ஹக்கீம் இடத்துல ஒரு பெண்மணி இள வயது பெண்மணி வந்தாங்களாம் வந்ததுமே அந்த பெண்மணி சொன்னாங்களாம் ஹக்கீம்சா உடனே எனக்கு ஒரு அவசரமாக மருந்து கொடுங்கன்னு சொல்லி எதுக்குமா மருந்து ஏன்னா சரி எங்கள் மாமியாரோடு தான் இருக்குது ஒன்றும் நான் இருக்கணும் அல்லது அந்தமாக இருக்கணும் சாப்பாட்டில் விஷம் வச்சு கொடுத்துறேன் எனக்கு விஷம் மருந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுச்சான் இந்த ஹக்கீம் சாப் ரொம்ப புத்திசாலி அவர் அவர் சொன்னாரா நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிற கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கிற சரி மாமியாரை விஷம் கொடுத்து கொண்டுறலாம் இன்றைக்கே அவங்களுக்கு சாப்பாட்டில் விஷம் கொடுத்து கொன்னால் உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை நீயும் மாட்டிடுவேன் நானும் மாட்டிடுவேன் ரெண்டு பேருமே சிக்கலில் மாட்டிடும் இன்றைக்கி உடனே விஷம் கொடுத்தா என்ன ஆகிறது அதனால கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கொடுத்து கொள்ளணும் ஒரு நாற்பது நாளைக்கு மருந்து தர சாப்பிட்ற சாப்பாட்டில் அந்த மருந்தை கொடு நாற்பது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வேணுங்க விஷத்தை கொடுத்து சேர்த்து போனால் தெரியாது இல்லையா அப்படி வேணால் மருந்து தரனேன்னு சொல்லி அந்த ஹக்கீம் சொல்லியிருக்கிறார் அந்த பொண்ணு நல்ல யோசனை தானே ஆமாம் உடனே செற்காக கூட சந்தேகம் வந்துடும் நீங்கள் அந்த மாதிரியும் கொடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளுற மாதிரியும் மருந்தை கொடுங்க இப்போ ஹக்கீம் சார் சொன்னாராம் ஒரு கண்டிஷன் இந்த மருந்தை கொடுத்தா மட்டும் பத்தாது இந்த நாற்பது நாளும் உன் மாமியார்கிட்ட நீ ரொம்ப நல்லா நடக்கணும் உன் மாமியாரை அம்மாந்தான் கூப்பிடணும் சுட சுட ருசியாக நல்லா சாப்பிட்டு போனாங்க சாப்பாடு போடணும் உன் மாமியாருக்கு தனசிரி தலைக்கு என்ன செய்யணும் மசாஜ் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும் ஆ சரிங்க செய்கிறேன்னு சொல்லிடுச்சு அந்த அம்மாவும் போச்சு போய் மாமியாருக்கு அந்த மருந்தை கலந்து கலந்தும் கொடுக்குது ஹக்கீம் சாப் சொன்ன மாதிரி நல்ல சுவையான உணவு மாமியாருக்கு மசாஜ் செய்து அவங்கள அம்மா அம்மானே கூப்பிடுது ஒரு பதினஞ்சு இருபது நாள் கூட ஆகல அந்த பொண்ணை ஹக்கீம் சாப்பிட்ட திரும்ப ஓடி வருது ஓடி வந்து ஹக்கீம் சாப் விஷம் முறிவுக்கான மருந்து கொடுங்கன்னு சொல்லு விஷ முறிவு காணும் என்னம்மா தான் மாமியாரை கொல்லணும்னு மருந்து கேட்டு போனேன் விஷத்தை முறிக்கிறதுக்கு மருந்து இருக்கிற என்ன விஷயம் இல்லை இப்போ எங்களுக்குள்ள எல்லாம் மாறிப்போச்சு எங்கள் மாமியார் என்ன மகளேன்னு கூப்பிட்றாங்க நான் உங்கள அம்மானு கூப்பிட்றேன் இந்த பத்து பன்னெண்டு நாள் விஷம் மருந்து வேறு கொடுத்துருக்குறானே அதை முறிக்கிறதுக்கு மருந்தை கொடுங்கன்னு கேட்டுச்சு ஹக்கீன் சாப் சொன்னார் நான் உனக்கு விஷம் மருந்தை கொடுக்கவே இல்லைம்மா அது சத்து மருந்து தான் அது அவங்களும் சாப்பிட்லாம் நீயும் சாப்பிட்லாம் நான் ஒன்றை திருத்துறதுக்கு ஒரு யோசனை சொல்லி கொடுத்தேன் இதெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு மத்தியில் உள்ள விரோதம் போயிடும் இப்போது அன்னைக்கு நீங்கள் மாமியார் மருமங்கிற விரோத பார்வையில் இருந்தீங்க இன்னைக்கு தாயும் மகளுமாக ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னதாக சொல்வாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுல ஒன்று ஆச்சரியம் இல்லை அப்போ எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாமியார் எப்படி நடக்கணும் பல மாமியார்களும் அடக்குமுறை கையாளுகிறாங்க மருமகளை இழிவாக பார்க்குறாங்க மருமகளுடைய கண்ணியத்தை என்னங்க மதிக்கிறதில்ல அவங்க வீட்டில் என்ன அந்தஸ்தில் இருந்திருப்பாங்களோ அந்த அந்தஸ்தையும் பார்க்கணும் மார்க்கம் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய மரியாதை கொடுக்குது ஒரு பெண்மணி எந்த இருந்து வந்தாங்க அந்த குடும்பத்தினுடைய கண்ணியம் என்ன இதெல்லாம் அந்த மாமியார் என்ன செய்யணும் அந்த பொண்ணை பார்க்கணும் அதனால தான் சொன்னால் அவங்களுக்கும் கவுன்சிலிங் தேவை இதெல்லாம் மார்க்க என்ன செய்கிறது இப்படியெல்லாம் நடக்க என்ன செய்து வலியுறுத்தல் செலவு செலதாரேசன் அவர்கள் தம்முடைய மனைவியோடு இவ்வளவு இணங்க இணக்கமாக தான் என்ன செஞ்சாங்க நடந்தாங்க முதலான வீர துல்ஃபார் சாப் நக்ஷபந்தி தாமத் பரக்காத்துகம் அவர்களிடத்தில் ஒரு ஒரு வாலிபர் வந்தாராம் வந்து சொன்னாராம் ஹஜரத் என் மனைவியை நான் இப்போவே தலாக் சொல்லணும் எனக்கு அனுமதி கொடுங்க இப்போ ஹஜரத்துடைய தொடர்பில் இருந்திருப்பார் போல் தருது ஷேக சொன்னால் தலா கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து ஹஜரத் உடனே தலா சொல்லணும் எனக்கு வந்து தலாக் சொல்ல அனுமதி கொடுங்க பெரியவங்க பக்குவமாக என்ன செய்வாங்க சொல்லுவாங்க உடனே தலா சொல்லணுன்னா சொல்ல மாட்டாங்க அதை சொன்னாங்களா சரிப்பா அப்புறம் சொல்லிக்கலாம் நீ முதல்ல ஒரு ஸ்வீட் கடையில் போய் குலாப் ஜாம் வாங்கி உன் மனைவிக்கு போய் ஓட்டி விடுன்னு சொன்னாங்க குலாப் ஜாம் வாங்கி மனைவிக்கு வாயில் போடுன்னு சொல்லி அவரும் அவரும்போது சேகனடாக தலாக் சொல்கிறதுக்கு அனுமதி கேட்டால் குலாப் ஜாமுன் கொடுக்க சொல்கிறாங்களே போய் கொடுத்தாராம் அப்புறம் கொஞ்ச நாளாக ஆளவே காணோம் ஷேக் கேட்டாங்களா என்னப்பா வந்த தலா சொல்கிறதுக்கு காணம்னு சொல்லி அதில் நீங்கள் சொன்ன மாதிரி குலாப்ஜாமுன் கொடுத்தேன் டெய்லி பழக்கமாக போச்சு இப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்களாம் ரசூல்சிலாசனமுடைய சுண்ண துப்பாது கணவன் வந்து மனைவிக்கு என்ன செய்யணும் வாயில் உணவு வைக்கணும் அது சதக்கான்னு சொன்னாங்க சதக்கா செய்யும்போது ரமத்தி இறங்கும் ரஹமத்தி இறங்குனா விரோதம் போயிடும் ரம்சிலாசனம்னா மனைவியர் சாப்பிட்ட இடத்துல வாய் வைத்து குடிப்பாங்கன் இருக்குது மனைவி வாய் வச்ச இடத்துல வாய் வச்சு குடிப்பாங்க அவள் இதெல்லாம் செஞ்சா விரோதம் போயிடும் இதெல்லாம் செஞ்சா குரோதம் இருக்காது அதனால தான் நான் அப்படி சொன்னேன்னு ஒரு அருமையானவர்கள் இதெல்லாம் நமக்கு உலமாக்கல் இருந்து நமக்கு கட்டுத்தராங்க நம்ம வெளியூர்ல இருந்து வரும்போது யாராருக்கோ என்னென்னமோ வாங்கிட்டு வர்றோம் சஃபர்லேருந்து இருந்து திரும்பி வந்தா மனைவிக்கு ஏதாவது ஹதியாக வாங்கிட்டு வாங்க அது சிறிய பொருளோ பெரிய பொருளோ ஏதாவது ஒரு ஹதியாக ஒரு அன்பளிப்பு என்ன செய்யணும் மனைவிக்கு செய்யணும் இப்படியெல்லாம் நபிசல்லா அலி செலவங்க பல ஹதீசுகளில் நமக்கு ஒழுக்கத்தை என்ன செய்வோம் கற்றுக்கூடாது கணவன் மனைவி எப்படி இருக்கணும் நான் சொன்னாலே இஷாவுக்கு பிறகு பேசுவது தடை ஈஷாவுக்கு பிறகு கூடாது ஈஷாவுக்கு பிறகு வீண் பேச்சு பேசக்கூடாது கணவன் மனைவி இரவில் எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டது இப்படியெல்லாம் ஆர்க்க சொல்லக்கூடிய இந்த விதங்களை பேணி இருந்தா எந்த குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வராது சில நேரங்களில் இது எல்லாம் மீறி எவ்வளோ விஷயங்களை பேணினாலும் எவ்வளோ விஷயங்களை கடைபிடித்தாலும் மீறி மனக்கசப்புகள் ரொம்ப வளர்ந்துட்டா பிரச்சனைக்கு தீர்வே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கம் வந்து இந்த தலா அப்படிங்கிற ஒரு முறையை கையாளு நான் சொன்னேன் இந்த தலா தட்டி இதில் எல்லாம் பதினாலு சட்டத்தை சொல்கிறான் யாருமே மதிக்கிறது இல்லைங்க எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு அஞ்சு நாள் இருக்கும் நம்முடைய மதரசாவில் முடித்த ஒரு ஆலிம் வந்து ஒரு ஹசனி எனக்கு ஒரு ஆடியோ போடுறாரு ஒருத்தர் தன் மனைவியை மூணு தலாக் லெட்டு மூலமாக கொடுத்துட்டார் ஒவ்வொரு தலாக்காக லெட்டு மூலமாக கொடுத்துட்டார் கொடுத்து பல வருஷங்களும் ஆகிப்போச்சு இப்போ அவர் தலாக்கெலாம் ஒன்றும் கிடையாது வானம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கலாம் தலாக்கெலாம் ஒன்றும் கிடையாது அப்போ என்ன அர்த்தம் மூணு தலாக்கு சொன்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லி இதை பற்றி ஒரு சட்டம் கேட்டார் அப்போ தலாக்கு சொல்லிட்டு கூட வாழலாம் பாவம்லாம் இல்லை என்று சொல்கிற ஒரு கூட்டம் முஸ்லீம்களிலே இருக்குது அப்போ நம்முடைய சரியத்தையும் சட்டங்களையும் மோடி அரசாங்கனராக இருக்குதுன்னு இல்லை முஸ்லீம்களில் இன்னைக்கு பாதிக்கும் மேற்பட்டவங்க அப்படி இருக்கிறாங்க மூணு தரா சொல்லிவிட்டு மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறது அது ஹராமது அந்த உறவு சீனா அது விபச்சாரம் அது ஆக இப்படி தனாக்குடைய சட்டங்களை உதாசீனப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை நம்மிலேயே நாம் பார்க்குறோம் தலாக் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருகிற போது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த சூறாவில் சொல்கிறான் முதல் விஷயம் என்ன தல்லி கோகுனல் எய்ததி என்ன தலாக் சொல்லுகிற போது ஒரு பெண்மணி சுத்தமாக இருக்கிற காலத்தில் சொல்லணும் மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது நீ எங்கே யார் இதை பேன்றாம யோசிச்சு பாருங்க எல்லாம் சொல்லக்கூடிய முதல் கட்டளை அதுதான் ஒரு பெண் சொல்லக்கூடாத நாட்களில் இருக்கும்போது தலாக் சொல்லவே கூடாது அது ஹராமது சொன்னால் அந்த பெண்ணை திரும்ப மீட்டணும் அப்படி ஒரு சஹாவி சொல்லிட்டாங்க மனைவியை மீட்டுமாறு சொன்னாங்க எல்லாம் சொல்கிறான் முதல்ல சுத்தமாக இருக்கிற காலத்தில் தலாக்கு சொல்லுங்க ரெண்டாவதா சொல்லுவா சொல் இத்தா இதாவுடைய நாட்களை சரியாக கணக்கெடுங்க அப்படின்னு சொல்கிறான் அடுத்து தலாக்கு சொன்ன பிறகு அந்த பெண்மணி எந்த வீட்டில் இருந்தாங்களோ அந்த வீட்டில் தான் இருக்கணும் அந்த வீட்டை விட்டும் அவங்களும் வெளியேறக்கூடாது கணவனும் வெளியேற்றக்கூடாது இங்கே என்ன நடக்குது எந்த பெண்ணாவது தலாத்து சொல்லப்பட்ட என் கணவனோடு எந்த வீட்டில் வாழ்ந்தாங்களோ அந்த வீட்டில் இதுதான் இருக்கிறாங்களா யாராவது இந்த சட்டத்தை மதிக்கிறமாக யோசிப்பாருங்க தலாத்துக்கு பிறகு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அங்கே தான் இருக்கணும் லா தொஹு ஜூஹன் வீட்டை விட்டு அவளை வெளியேற்றக்கூடாது இதுதான் அங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறான் அடுத்து என்ன சொல்கிறாங்களா சேர்ந்து வாழ்ந்தாலும் அலஹா சேர்ந்து வாழுங்க அம்சி கூஹுன்ன பிமாஃப் ந பிமா பிரிஞ்சாலும் அழகாக பிரிங்க பாருங்கள் தலாக் சொல்லி பிரியும் போது கூட மார்க்கம் வந்து ரெண்டு பேரும் ஒரு எதிரியா பகமியோடு பிரியக்கூடாது நான் நிக்காக சேரும் போது எப்படி சந்தோஷமாக சேர்ந்தீங்களோ ரெண்டு சாட்சியை வச்சு நிக்காக நடந்து ரெண்டு பேரும் சேர்ந்தீங்களோ பிரிகிற நேரம் வந்துடுச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியல எல்லாம் சொல்ல ரெண்டு சாட்சியை வச்சு தலாக் சொல்லுங்கள் ரெண்டு சாட்சிகளை வைத்து தலாக் சொல்வது முஸ்தஹப் என்று உலமாக்கள் சொல்கிறாங்க முஸ்தஹப் அது ரெண்டு சாட்சியை வைத்து பாருங்க நம்ம எனக்கமாக வாழணும்னு சேர்ந்தோம் ஆனால் வாழ முடியல நமக்கு மத்தியில் சங்கடங்கள் ஆயிடுச்சு சந்தோஷமாக பிரிய சொல்கிறான் அல்ல தலாக் சொல்லும்போது அழகான முறையில் ரெண்டு பேரையும் பிரியுங்கள் இது குரானுடைய அழுத்தமான வார்த்தை சேர்ந்து வாழும்போதும் அழகா வாழுங்க பிரியும் போதும் அழகான முறையில் பிரியுங்கன்னு சொல்லிட்டு தான் அல்ல தக்குவா பற்றி சொல்லுவான் இந்த தலாக்குடைய வசனத்தில் தக்வாவுடைய அஞ்சு பிரயோஜனங்களை சொல்லுவான் நீங்கள் வந்து தக்வாவோடு நடந்தீங்கன்னா தலாக் சொல்ற விஷயத்தில் தக்வாவை கடைப்பிடிச்சிங்கன்னா அஞ்சு பிரயோஜனங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறான் ஒன்று அந்த பெண்ணுக்கும் அடுத்து அல்லாஹ் நல்ல வாழ்க்கையை கொடுப்பான் எஜா லஹூ மஹராஜா இவருக்கும் அல்லாஹ் நல்ல மனைவியை கொடுப்பான் இதெல்லாம் தலாக்கில் மார்க்க சட்டத்தை பேணணுங்கிறான் அடுத்து தலாக்குடை இத்தா என்ன மூன்று மாத விடாய் முடிய வேண்டும் தலாக்குடை இத்தான்னு சொன்னதுமே எல்லாருமே மூணு மாதம் மூணு மாசம் மூணு மாதம் கிடையாது மூன்று மாத விடாய் மூன்று மாத விடாய் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதிலிருந்து அந்த பெண்ணுக்கு மூணு மாத விடாய் முடியணும் அது மூணு மாதமும் ஆகலாம் குறையவும் செய்யலாம் கூடவும் செய்யலாம் எந்த பெண்ணுக்கு மாத விடாய் வராதோ ஐம்பது வயசை தாண்டிட்டாங்க அவங்களுக்கும் மூணு மாதம் அப்படிங்கிறதையும் எல்லாம் சொல்கிறான் அடுத்து இத்தாவுடைய காலத்தில் இத்தா முடிகிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு செலவுக்கு பணம் கொடுக்கணும் அந்த பெண்ணுக்கு வாடகை பணம் கொடுக்கணும் கொரானுடைய கட்டளை அஸ்கினோகன் இருப்பு இடம் அதே மாதிரி நாங்கள் செலவு தொகை நாங்கள் கொடுக்கணும் சரி அடுத்தது இப்போ ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்கு கூலி கேட்கக்கூடாது தான் குழந்தைக்கு பால் ஊட்ட கூலி இல்லை கணவன் மனைவியாக இருக்கும்போது அந்த மனைவி தான் பெற்ற குழந்தைக்கு பால் ஊட்ட கணவன்கிட்ட கூலி கேட்கக்கூடாது ஆனால் தலாம் சொல்லி பிரிஞ்சிட்டாங்கன்னா பிரிந்த பிறகு இந்த குழந்த கணவனுடைய குழந்த இப்போ அந்தம்மா பால் ஊட்டுவதற்கு கூலி கேட்கலாம் உன் குழந்தைக்கு நான் பால் ஊட்டுறேன் உன்னுடைய குழந்தைக்கு நான் வந்து என்னுடைய ரத்தத்தை கொடுக்குறேன் இப்போ நான் உனக்கு மனைவி இல்லை எனக்கு கூலி கொடுன்னு கேட்டால் கூலி கொடுக்கணும் அதையும் எல்லாம் சொல்கிறான் யார் வளர்க்கணும் கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க வளர்க்கிறது யார் மார்க்கம் சொல்லுது அந்த தாயிடத்தில் தான் இருக்கணும் ஏழு வயசு வரைக்கும் தாயிடத்தில் இருக்கணும் செலவுக்கு பணம் யார் கொடுக்கணும் அந்த கணவர் முன்னால் கணவர் தான் கொடுக்கணும் ஆனால் இருக்க வேண்டியது அந்த பெண்ணிடத்தில் இருக்கணும் எல்லா செலவும் அவர் தான் பார்த்துக்கணும் இந்த கணவன் குழந்தையை பார்ப்பதற்கு தடுக்கக்கூடாது இந்த மாதிரியான ஒரு பதினாலு சட்டங்களை எல்லாம் இந்த சூறாவ சொல்கிறான் இந்த ஒரு சூறால தலாப்பு சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சட்டங்களை நாம் மதித்தாலே எவ்வளவு விஷயங்கள் நமக்கு என்ன ஆகிடும் தீர்வாயிடும் தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் ஒரு வகையில் அநியாயிக்கார்கள் என்றால் நாமும் அநியாயக்காரர்கள் இந்த சட்டங்களை எல்லாம் தீயனுடைய தொடர்பில் இருக்கிறாங்க பாருங்கள் அவங்க கூட பின்பற்றுவதில்லை அவர் தரீகால் இருக்கலாம் தவலியர்கள் இருக்கலாம் எல்லாம் இருக்கும் ஆனால் இந்த இதெல்லாம் நடைமுறைக்கு சரிப்படாதுங்க குரானுடைய சட்டத்தை நடைமுறைக்கு சரி வராதுன்னு சொல்கிறவன் அநியாயக்காரனா போயிடுவான் அதனால் அருமையானவர்களே அல்லாஹாலா வாழ்வியல் சட்டங்கள் எல்லாவற்றையும் சொல்கிறான் சூரத்து நிஷா எடுத்துட்டிங்கன்னா கணவன் மனைவியினுடைய ஒப்பூக்கள் உரிமைகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் இது எல்லாவற்றையும் தெரிஞ்சால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைக்கும் இல்லை என்பதை தான் அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்கிறான் எல்லாமல்ல அல்லா அல்லாவுடைய அருள்முறையில் என்ன சட்டம் இருக்குதோ அதை பின்பற்றக்கூடிய தொஃபிகை தந்திருவானாக குரான் சொல்லுகிற சட்டத்தை மதித்து நடந்தோன்னு சொன்னால் அரசாங்கத்தினால் எந்த நெருக்கடியும் இருக்காது நாம் போராட வேண்டிய அழுத்தங்கள் எதுவுமே இருக்காது முதல்ல நாம் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த தான் அல்லாஹ் வாக்களித்தது போல நீங்க தகுவா செய்யுங்க நான் உங்களுடைய கஷ்டங்களை நீக்குகிறேன் என்று சொல்கிறான் அல்லாஹாலா அந்த சட்டங்களை மதித்து நடக்கிற தோஃபுக்கு தருவானாக